அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் நன்றி. ஓம் மணி பத்மி ஹம். ஓம் மணி பத்மி ஹம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஈதல் இசைபட வாழ்தல் அதுவல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. தியானம் ஒன்றே சிறந்த தானமாகும். தியானத்தில் சிறந்தது தியான தானமே. தியானம் செய்வோம், தியானம் செய்வோம், தியானம் செய்வோம், தினமும் தியானம் செய்வோம். இன்று சித்தார்த்தரின் வாழ்வினை ஆராய்வோம். எனக்கு எனக்கு முதலில் தெரிவிக்கப்பட்ட கதை என்னவென்றால், மேலுலகத்தில் கூட்டம் கூடியது. பூமியில் அதர்மம் அதிகமாகிவிட்டபடியால் மிருகங்கள் அதிகமாக அழிக்கப்படுகின்றன மற்றும் பல தொந்தரவுகள் இருக்கின்றது. ஆகவே நம்மில் ஒருவர் சென்று அதை சரி செய்ய வேண்டும். ஆனால் கடவுள் என்ற பெயரை கூறக்கூடாது என்று கூறினர். இந்த கடவுள் என்ற பெயரை கூறக்கூடாது என்று சொன்னவுடன் நிறைய பேர் பின்வாங்கினர். யாரும் எந்திரிக்கிற மாதிரி தெரியவில்லை. ஆனால் சிறிது நேரம் கழித்து ஒரு உருவம் எழுந்தது. நான் கடவுளை மறக்காமல் இருக்க வழி செய்தால் நான் இதை செய்ய முற்படுகிறேன் என்று கூறியது. அனைவருடைய சம்மதத்துடன் சித்தார்த்தர் பிறந்தார். இது ஒரு கதை. இன்னொரு கதையில் காக்கும் கடவுளே தேவியுடன், அதாவது யசோதரையாக அவதாரம் எடுத்தார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சித் சித்தார்த்தர் பிறந்தவுடன் கணித்த ஜோதிடத்தில் அவர் அரசாள மாட்டார், துறவியாவார் என தெரிந்தது. எனவே அரசர் சுத்தோதனர் மனதில் அச்சம் தோன்றியது. ஆகவே சித்தார்த்தர் வெளி உலக தொடர்பு எதுவும் இல்லாமல் சகல அரச போகங்களுடன் வசதியாக வளர்க்கப்பட்டார். மேலும் திருமணம், அதாவது யசோதரையுடன் திருமணமும் நடந்தது. ராகுலா என்ற குழந்தை பிறந்தது. மகனாக வளர்த்து வந்தார்கள். ஆனால் வெளியே சென்ற சித்தார்த்தர் அங்கு இருந்த துன்பங்களை பார்த்தபோது மிகவும் வருத்தப்பட்டு உடனே அரண்மனை விட்டு வெளியேற நினைத்தார். அன்றே யாருக்கும் தெரியாமல் யாரிடமும் சொல்லாமல் அரண்மனையை விட்டு வெளியேறினார். இது சரியானதுதான். ஏன்னால் அவருடைய ஆத்மா இந்த பாதையை தான் வகுத்திருந்தது. உண்மையை அறிய உடலை வருத்தி பாடுபட்டார். இறுதியில் ஆனாபானாசதி என்ற நமது தியானத்தில் ஞானம் பெற்றார். முற்பிறவினை பற்றி உணர்ந்தார். புத்தத்துவம் அறிந்து கௌதம புத்தரானார். இந்த உலகில் பல புத்தர்கள் தோன்றியிருக்கிறார்கள். கௌதம புத்தர் தமது ஞானத்தை மக்களுக்கு போதித்தார். மக்கள் பலர் சங்கத்தில் சேர்ந்தார்கள். ஆனால் அரசர் சுத்தோனர் சுத்தோதனரோ பல தூதுவர்களை அனுப்பி கௌதம புத்தரை மனமாற்றம் செய்ய முற்பட்டார். அதாவது அரசர் இன்னும் பக்குவப்படவில்லை என கௌதம புத்தர் உணர்ந்தார். ஆகவே அரசரை சந்திக்க அவர் அரண்மனைக்கு வரவில்லை. தூதுவர் வந்த அனைவரும் சங்கத்தில் சேர்ந்து விட்டனர். இதை கண்டு அரசர் மிகவும் வேதனைப்பட்டு கொண்டிருந்தார். அப்பொழுது அங்குலிமாலா அங்குலிமாலா பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் பக்குவம் அடைந்ததை உணர்ந்த கௌதம புத்தர் அவருக்கு போதனை செய்து அவருக்கு ஞானத்தை அளித்து அவரை சங்கத்தில் அங்கத்தினராக்கிவிட்டார். இதில் ஆச்சரியம் என்னவெனில், யசோதரா அரண்மனையில் இருந்தவாறே ஞானம் பெற்றுவிட்டார். அரசியாரும் மற்ற பணிப்பெண்களும் அவருக்கு தெளிவை ஏற்படுத்தினர். கௌதம புத்தரை போலவே ஞானம் பெற்றுவிட்டார். புத்தர் திரும்பி வந்தபோது அவரிடமே கேட்டார், இங்கிருந்தே நீங்கள் ஞானம் பெற்றிருக்கலாமே, என்னிடம் சொல்லிக்கொள்ளாமல் போக வேண்டிய தேவையே இல்லையே, நீங்கள் போவதை நான் தடை செய்திருக்க மாட்டேனே என கேட்டார். புத்தராகிய சித்தார்த்தரும் யசோதை கூறியதை சரி என்று ஒத்துக்கொண்டார். அதாவது வெளியில் சென்று தேடாது இருந்த இடத்திலேயே ஞானம் பெற்றிருக்க முடியும் என்ற உண்மையை உணர்ந்திருந்தார். இது நமது இல்லத்தரசிகளுக்கும் பொருந்தும். வீட்டிலே இருக்கும் சாதாரண பெண்களும் இது ஒரு பெண்களுக்கும் இது ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. அதாவது வீட்டில் இருந்தபடியே அவர்கள் ஞானத்தை அடையலாம் என்பதை இந்த கதை மூலம் நம்ம தெரிந்து கொள்ளலாம். வீட்டில் மனைவியும் வெளியூர் கணவரும் இருப்பது இருவர் ஆன்மாக்களும் ஞானம் பெற உதவும் என வலியுறுத்தப்படுகிறது. காத்திருப்பதில் உள்ள ஆனந்தத்தை பெண்களுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. யசோதரா மகன் ராகுலாவுடன் சுறுசுறுப்பாக இருந்தார். மனதாலும் எழுத்தாலும் சித்தார்த்தருடன் தொடர்புடன் இருந்தார். சில சமயம் பல காலங்கள் மாதங்கள் எவ்வித தொடர்பும் இல்லாமலும் கூட இருந்தார். ஆனால் எப்பொழுதும் மனதால், அதாவது டெலிபதி மூலம் தொடர்பு கொண்டிருந்தார். சித்தார்த்தருடைய முயற்சிக்கு உறுதுணையாக இருந்து உதவி கொண்டிருந்தார். முதலில் சித்தார்த்தர் ஞானத்தை வெளியில் தேடினார். உள்ளே வெளியே தேடுவது என்று ஒன்றுமில்லை என தெரிவிக்கப்படுகிறது. அதாவது ஆசான் உள்நோக்கி பார் என்று கூறியவுடன் சீர சீடர் பார்க்கும்போது வெளியே பார்ப்பது நிறுத்தப்படுகிறது, அவ்வளவே.
மனம் முழுமையாக அழிய வேண்டும். மனம்தான் நாம் கவனிக்க வேண்டிய ஒன்றாகிறது. மனம் மறையும் போதுதான் ஆனந்தம் உருவாகின்றது. பேரானந்தமே கடவுள் நிலைக்கு உயர்த்துகிறது. பல மணி நேரம் யசோதரா பிரார்த்தனை செய்தார், பூமியை வாழ்த்தினார். அதனால் பல நன்மைகள் ஏற்பட்டன. பூமியில் ஹீலிங்கும் கிளன்சிங்கும் நடந்தது. பூமி சுத்தப்படுத்தப்பட்டது. இது கூட இருந்தவர்களுக்கு மிகவும் உதவியது. எப்படி என்றால் பல மூலிகைகளும் அவற்றின் குணங்களும் கண்டறியப்பட்டது. இதை பற்றி எழுதப்பட்டவையெல்லாம் தெய்வத்தால் இப்பொழுது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. நேரம் வரும்போது பல உண்மைகள் வெளிவரும். யசோதரை அவர் விரும்பியது போல அவரது கணவர் சித்தார்த்தர் சுதந்திரம் அளித்தார். அதில் அவரது ஆனந்தத்தையும் அறிவையும் மற்றவர்களுக்கு பகிர்வது ஒன்றாகும். இது அவருக்கு மிகவும் உதவியது. ஆனால் நமது குடும்பத்திலோ குடும்பத்தில் தம்பதி ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த மாதிரி உதவி செய்வதில்லை. அதுவே ஞானம் அடைவதை தாமதப்படுத்துகிறது. மக்கள் வெளியில் தேடும் பேருண்மை அவர்களுக்கு உள்ளேயே இருக்கிறது. பரம்பொருள் துளி உள்ளே உள்ளது, எங்கும் உள்ளது. நமது நமது கலங்கிய எண்ணங்களும் மனதும் குளத்து சேராக இருந்த போதும் தியானம் மூலம் சக்கராக்கள் தாமரை மலர்களாக மலர்கின்றன. அடுத்தது ராகுலா. ராகுலா இதயத்தில் விரும்பியபடி அரசனாகி சீக்கிரமாகவே ஞானமடைந்தார். ஆனால் அவரை துறவியாக்கி இருந்தால் இவ்வளவு சீக்கிரமாக அவர் ஞானம் அடைந்திருக்க மாட்டார். ரா ராகுலா அரசு சுகத்தை விரும்பவில்லை என்று நன்றாக உணர்ந்த யசோதரை அவரை அரசராக சம்மதித்தார். அடுத்து சித்தார்த்தர் அரண்மனை விட்டு வெளியே சென்றதற்கு யசோதரை காரணமே இல்லை. அவரது தந்தை சுத்தோதனர் தான் காரணம். அரசர் தான் சித்தார்த்தரை சித்தார்த்தரை அரசாள வைக்க வேண்டும் என துடித்தார். இந்த விதமான கொடுமை நம் குடும்பங்களில் உள்ள குடும்பங்கள் குடும்பங்களில் உள்ள குழந்தைகளுக்கும் உள்ளது. அதாவது பெற்றோர் தமது விருப்பப்படி, அதாவது தாம் வாழ்க்கையை நினைத்து சாதிக்க முடியாதவற்றை தமது குழந்தைகள் மூலம் நிறைவேற்றிக் கொள்ள முற்படுகின்றனர். ஆனால் தியானத்திற்குள் வந்தவர்கள் குழந்தைகள் தனி ஆத்மாக்கள் எனவும் அவர்களது பாதை அவர்களால் ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ளது எனவும் புரிந்து கொண்டுள்ளார்கள். மற்றவர்களுக்கு இது புரியாததால் பல குடும்பங்களில் பல குழப்பங்கள் நிகழ்கின்றன. குழந்தைகள் கள்ளங்கபடமற்றவர்கள், ஆனந்தமயமானவர்கள். அவர்கள் தாத்தா பாட்டிகளின் சுருங்கிய தசைகள், வித்தியாசமான உருவங்கள் அவர்கள் கண்களுக்கு படுவதில்லை. மற்றவர்களிடம் காட்டும் அன்பை விட அதிகமாகவே தாத்தா பாட்டி மீது காட்டுகிறார்கள்.
அரசர் சுத்தோதனர் சித்தார்த்தர் வெளியுலக துன்பங்களை காண விடாது மறைத்தாலும் அரண்மனை சுகங்களை அளித்தாலும் அவர் மனக்க சித்தார்த்தருடைய மனக்கவலையை மாற்ற முடியவில்லை. அரசரது மனதில் அச்சம் எப்போதும் இருந்தது. அது சித்தார்த்தருக்கு நன்றாகவே தெரிந்தது. அரசருடைய கடமைகளை நிறைவேற்ற பயிற்சி கொடுத்து நாட்டையாள அவர் எடுத்த எல்லா முயற்சிகளையும் வெறுத்தார் சித்தார்த்தர். மன உளைச்சலுக்கு ஆளானார். அது வயது வளர வளர அதிகமானதை தவிர எந்த விதத்திலும் குறையவே இல்லை. மேலும் வெளியில் துன்பங்களை பார்த்தவுடன் உடனே யாரிடமும் சொல்லாமல் யாரும் அறியாதவாறு அரண்மனையை விட்டு வெளியேறினார். அவருக்கு வேறு வழி தெரியவில்லை. ஆனால் இது சித்தார்த்தர் ஆன்மா வகுத்த பாதை என்பதால் அது நடந்தேறியது. யசோதா சித்தார்த்தர் அறிந்தோ அறியாமலோ அவன் ஞானம் பெற பல வழிகளை உதவி செய்தார். யசோதரா என்றுமே ஒரு தடையாக இருக்கவில்லை. அரண்மனையில் இருவரும் ஒன்றாக வாழ்ந்திருந்த போதிலும் அங்கிருந்த அப்போதிருந்த பழக்க வழக்கங்கள் காரணமாக அவர்களால் மனம் விட்டு பேச முடியவில்லை. பிரிவிற்கு பிறகு யசோதரா சீக்கிரமாக ஞானம் பெற வழி ஏற்பட்டது. ராகுலா முதலிய குழந்தைகள் கூட நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருந்தார். எவ்வளவு காலம் மகிழ்ச்சியாக இருந்தார் என்றால் அந்த குழந்தைகள் எல்லாம் கல்யாண வயதை எட்டும் அளவிற்கு காலத்திற்கு அவர் தனியாக இருந்தார். அவர் தனியாக இருந்ததினால் தனியாக அவருக்குரிய முறையில் பயிற்சி செய்தார், ஞானம் பெற்றார். ஏற்கனவே இந்த பிறப்பிற்கு முன் பெற்றிருந்த ஞானத்தை மறுபடியும் உணர்ந்தார். அது மட்டுமல்ல, சித்தார்த்தருக்கு மனதளவிலும் எழுத்தளவிலும் உதவியுள்ளார். ஆகவே மறுபடியும் அவர்கள் இருவரும் இணைந்த போது இரு குழந்தைகள் ஒன்றோடொன்று சேர்வதைப் போல உணர்ந்தார்கள். சித்தார்த்தர் அரசுடைய செய்கையினால் மன சஞ்சலம் அடைந்திருந்தார். அதை விட்டு வெளியே வந்து அவர் ஞானம் பெற வேண்டியிருந்தது. ஆனால் அதுவே அவரது ஆத்மா ஏற்றுக்கொண்ட பாதை. ஆனால் யசோதரிக்கு அந்த நிலை இல்லை. அவருக்கு அரசியார், பணிப்பெண்கள் மற்றும் தோழிகள் வழிகாட்டுதல் கிடைத்தது. ஆனால் சித்தார்த்தரோ அவரே தனியாக ஒவ்வொரு முறையும் பல வழிகளில் சென்று ஞானம் பெறாமல் உடல் மற்றும் உள்ளத்தில் வலிமை குன்றியவராக ஆகிவிட்டார். ஆனாபானசதி தியானம் அவருக்கு வழியை காட்டியது. ஞானம் பெற்றார், கௌதம புத்தரானார். இந்த பூமியில் மேலும் பல புத்தர்கள் தோன்றியுள்ளனர். அவர்களுக்கு கலைமகளும் அலைமகளும் உதவி உள்ளனர் என்பது நமக்கு வியப்பூட்டும் செய்தியாகும்.
அடுத்தது சோடபனா என்பது புத்தராவதற்குரிய முதல் நிலை. இரண்டு சக்கரங்கள் முதல் முழுமையாக திறக்கப்பட்டு மூன்றாவது சக்கராக்குள் சென்றவர்கள். சித்தார்த்தர் அரண்மனையை விட்டு வெளியே வந்தபோது இருந்த நிலை இதுதான். சகடகமி என்ற நிலை மூன்று சக்கராக்கள் முழுதாக திறக்கப்பட்டு நான்காவது சக்கராவிற்குள் சென்றவர்கள். ஆனால் புத்தராவதற்கு ஒரு முறையாவது மீண்டும் பூமியில் பிறந்து மனித வாழ்க்கை வாழ்ந்து அவர்கள் புத்தராக வேண்டும். ஆனால் மறுபடியும் எத்தனை முறை வேண்டுமானாலும் பூமிக்கு வரலாம். அடுத்தது அனகாமி என்ற நிலை. நான்கு சக்கரங்கள் முழுமையாக திறந்த நிலை, ஐந்தாவது சக்கரத்தில் நுழைந்த நிலை. அதுக்கடுத்தது அரகந்த், ஐந்து சக்கராக்களை முழுமையாக திறந்த நிலை. கௌதம புத்தர் வாழ்ந்த காலத்தில் எந்த அரகந்தரும் அவதாரம் எதுவும் எடுக்கவில்லை. அவர்கள் மேலும் ஞானம் பெற வேண்டுமென்றே உணர்ந்தார்கள். புத்தரானவரோ ஏழு சக்கராக்களும் திறக்கப்பட்ட அவதாரம் எடுக்கக்கூடிய அளவிற்கு ஞானம் பெற்றவர். கௌதம புத்தரின் சீடர்கள் பலர் அடுத்த பிறவியில் புத்தர்களாக ஞானம் பெற்றனர். ஆனந்தா புத்தரை பின்பற்றினார். தேவதத்தா புத்தரை எதிரியாக நினைத்தார். ஆனால் இருவரும் தங்களை மறந்து கௌதம புத்தரையே நினைத்து கொண்டிருந்தனர். புத்தரின் மறை மறைவிற்கு பிறகு, இறந்த பிறகு ஆனந்தா அரகந்த் நிலையை அடைந்தார். இப்போது செய்தி ஆனந்தாவுடன் தொடர்பு படுத்தி பத்ரிஜியை பற்றிய சில செய்திகள் உள்ளன. மதர் தெரசாவும் இறக்கும் தருவாயில் அரகந்த் நிலையை அடைந்தார். கௌதம புத்தர் மத்திய பாதை, மிடில் பாத் என்ற விதியை விவரித்தார். ஒரு குழந்தைக்கு பிறப்பு இறப்பு பற்றி தெரியாது. வயதானவர்கள்தான் இதை பற்றி விரிவாக விவரித்து கொண்டிருப்பார்கள். புத்தர் மக்கள் தவறாக கடைபிடித்த கொள்கைகளை எதிர்த்தார். ஆனால் ஞானத்தையோ அல்லது கடவுள் தன்மையோ புறம் தள்ளவில்லை. நமக்கு கடவுள் வேண்டும், வழி நடத்த வேண்டும், தவறு செய்தால் தண்டிக்க வேண்டும், அமிர்தம் கொடுத்து வளர்க்க வேண்டும் என்றெல்லாம் நினைப்பது தவறு. ஏனென்றால் தெய்வங்கள் ஏகாந்தமானவர்கள், பேரானந்தத்தில் பேரானந்தத்தில் திளைப்பவர்கள். மற்றவர்களை பற்றி நினைக்க வேண்டிய அவசியமே அவர்களுக்கு கிடையாது. கடவுள் தன்மை இரு எண்ணங்களுக்கு இடையே உள்ள வெற்றிடத்தில் கூட உள்ளது. Your higher self is truly infinite. நமது ஆத்மாவே உண்மையான கடவுள். ஞானம் அடைவதற்கு குண்டலினி யோகம், சக்தி யோகம், வஜ்ராயனா, தந்திரா என பல வழிகள் உள்ளன. வஜ்ராய முறைதான் மிக சிறந்த முறையாக கூறப்பட்டுள்ளது. தியானம் செய்து தெய்வத்தன்மை ஏற்கும் நிலையில்தான் ஞானம் கிடைக்கும். ஏழு சக்கராக்களும் முழுதாக திறக்கும். மனிதர்கள் வெட்ட வெளியை தேடுவது என்பது மீன் தண்ணீரில் இருந்து கொண்டு தண்ணீரை தேடுவது போல் ஆகும். இனி கலைமகள் மேலும் பலர் மனிதர்கள் புத்தத்துவம் அடைய உதவிய முறைகளை பார்ப்போம். ஒரு சமயம் அவர் மஞ்சுஸ்ரீ என்ற போதிசத்துவருக்கு தோழியாகவும் துணைவியாகவும் வாழ்ந்து புத்தத்துவத்தில் மகாயான பிரிவை ஏற்படுத்தினார். அதனுடைய கொள்கைகளை உருவாக்கினார். மறுமுறை குரு நின்போச் என்ற பத்ம சம்பவாவிற்கு அவரது தோழியாகவும் துணையாகவும் அவதரித்து வஜ்ராயனா முறையை நிறுவினார். இது இமயமலை நாடுகளில் இன்றும் பின்பற்றப்படுகிறது. வஜ்ராயனுடைய விதிகளை விவரித்துள்ளார். இந்த முறையில் எவரும் ஒரே பிறவியில் புத்தராக முடியும். இதை சிலர் நிரூபித்துள்ளனர். மேலும் விஷ்ணுவுக்கு அவர் பிரஞ பிரமிதா என்ற பெயரில் துணை புரிந்து ஆதிபுத்தர் என புரிய வைத்தார். எனவே அவர் புத்தர்களின் தாய் என அறியப்படுகிறார். அலைமகள் உதவியுடன் விஷ்ணுவின் ஏழாவது சக்கரா வளர்ந்தது. எனவே தெய்வங்களும் மென்மேலும் வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கிறார்கள் என்பது தெளிவாகிறது. ஞானம் என்பது வளர்ந்து வளர்ந்து பல நிலைகளை அடைவது, அதற்கு முடிவே கிடையாது. மற்றும் மலைமகளும் ஆண் புத்தராக அவதரித்துள்ளார். அவர் நாடி ஜோதிடத்திற்கு தேவையான அனைத்தையும் அந்த கால முனிவர்களுக்கு தெரியப்படுத்தி அவர்களும் அதனை எழுதி வைத்துள்ளார்கள். மேலுலகத்தில் இருந்து கொண்டே தெய்வ தெய்வ நிலையில் உள்ளவர்களும் நாடி ஜோதிடம் உருவாக நிறைய உதவி புரிந்துள்ளனர். இதனால் மனிதர்கள் ஆத்ம பாதையை உணர்ந்து பல வழிகளில் முன்னேற வகி வழிவகுப்ப வழி ஏற்பட்டுள்ளது. இறுதியாக நாம் அனைவரும் வெட்டவெளியாகிய ஆதியே, நாமும் யாருக்கும் குறைந்தவர்கள் அல்ல. நாமும் பிரஜ பிரபஞ்சங்களை உருவாக்கலாம். அதாவது எதையும் உருவாக்கும் சக்தி நமக்கும் இருக்கிறது. வழி நடத்தலாம். நன்றி.